அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சேனலில் தொடர்ந்து பல வசிய முறைகளை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இந்த வசிய இயந்திரத்தை நம்ம வரைஞ்சிக்கிட்டு ஒரு இனிப்பு ஒன்றை கலந்து இதை பயன்படுத்த போகிறோம். இனிப்புனாக்கா நீங்கள் ஸ்வீட்டெல்லாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை இருந்தால் போதும். அப்படி என்ன இந்த வசிய இயந்திரத்தில் பவர் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களை வெறுத்து ஒதுக்குனவங்க திடீர்னு எதிர்பார்க்காத விதமாக பிரச்சனை வந்துடுச்சு, சண்டை வந்துடுச்சு, திடீர்னு வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா இதை பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்க ஆணோ பெண்ணோ இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரோ அவர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பிரிஞ்சு போயிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னே தெரியலனாக்கா பண்ணுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. லவ் பண்ணிவிட்டு ஏமாற்றினவங்களை திரும்ப வரவழைக்கிறதுக்கு இந்த வசியந்திரம் ரொம்ப உதவி செய்யும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் உதவி செய்யும். அவர்கள் பிரிந்திருக்காங்கனாக்கா ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கும் இது உதவி செய்யும். மிகவும் பழமையான ஒரு வசிய முறை இது. பலர் வெற்றி கண்ட வசிய முறை. பழமையான புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசிய முறை. நீங்களும் பயன்படுத்துங்க. இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். பெயர்கள் வந்து உங்களுக்கு ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியாதுனாக்கா ஆங்கிலத்தில் எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய தாய்மொழி என்னவோ அந்த மொழியில் நீங்கள் பெயர்கள் எழுதிக்கலாம். இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். அப்படி முடியாதவங்க வீக் டேஸில் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். தனிமையான இடத்துல உட்காந்து ரகசியமாக பண்ணுங்கள். ஏற்கனவே நான் பதிவில் சொன்ன மாதிரி கான்சன்ட்ரேஷன் இதில் இருக்கணும். கவனத்தை சிதற விடாதீங்க. வேறு ஏதோ நினைப்பில் பண்ணாதீங்க. பாதியில் வரைஞ்சிருக்கும் போது ஃபோனில் பேசுறது, மற்றவங்ககிட்ட பேசுறதுலாம் கூடாது ஃபோன்லலாம். இது வந்து அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு ரகசியமான ஒரு இடத்துல உட்காந்து ரகசியமாக பண்ண சொல்லுது. ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டே பண்ணலாமா வேணாமான்னு கவலைப்படாதீங்க, பண்ணலாம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எந்திரத்தை எப்படி வருதுன்னு நான் சொல்லி காமிச்சிடுறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு வசிய முறை இது. இந்த மாதிரி ஒரு போ பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் மூணு கோடுகள், சைடில் மூணு கோடுகள் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு.
அதுக்கப்புறம் முதல்ல இந்த இடத்துல ஃபில் பண்ணுங்கள். இங்கே வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் இங்கே வாங்க நூற்றி தொண்ணூறு, இங்கே நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி எண்பத்தி ஒம்பது, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இங்கே நூற்றி தொண்ணூற்றி இரண்டு, இங்கே நூற்றி தொண்ணூற்றி மூன்று. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணாதீங்க. பேனா எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல. பேப்பர் ஒயிட் கலர் பே பேப்பராக இருக்கணும், ப்ளைனாக இருக்கணும், யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும். அடித்து கிடிச்சி அதெல்லாம் பலன் தராது. மறுபடியும் வேறு பேப்பரில் வரைகிற மாதிரி இருக்கும். இப்போ நூற்றி தொண்ணூற்றி மூணு போட்டோம். இங்கே வந்து நூற்றி தொண்ணூற்றி நான்கு, இங்கே நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, இங்கே நூற்றி தொண்ணூற்றி ஆறு, இங்கே நூற்றி தொண்ணூற்றி ஏழு, இங்கே நூற்றி தொண்ணூற்றி எட்டு, இங்கே நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, இங்கே இரநூறு, இங்கே இரநூத்தி ஒன்று, இங்கே இரநூத்தி இரண்டு, இங்கே இரநூத்தி மூன்று, கடைசியாக இந்த கட்டத்தில் இரநூத்தி நான்கு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் பேர்கள் எழுதணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயரை போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. எனக்கு அம்மா பேர் தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா ஹவ்வா அப்படின்னு எழுதலாம். போட்டு முடிச்சப்பறம் எந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. உங்களுடைய பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதுக்கு நடுவில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை இதுக்கு நடுவில் வச்சு நல்லா பொட்டலம் கட்டுற மாதிரி கட்டணும். இந்த மாதிரி மடிச்சிருங்க. இப்படி மடிச்சிங்கனாக்கா சர்க்கரை கீழே சிந்தாது. மடித்து இன்னொரு மடிப்பு கூட மடிக்கலாம். மடிச்சுட்டு நல்லா டேப் போட்டு சுற்றிருங்க. அல்லது நூலால் நல்லா நல்லா டைட்டாக சுற்றிட்டு ஒரு நாள் இரவு உங்கள் கூடவே இருக்கட்டும். நீங்கள் தலைகாணிக்கு வச்சு படுக்கலாம், அல்லது சைடில் எங்கேயாவது உங்கள் பர்ஸ்லேயோ வேறு எங்கேயாவது வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே மறுநாள் மாலை ஆறு மணிக்குள்ளே இதை ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க.
வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே புதைக்கலாம். வெளியே போக முடிஞ்சவங்க சுத்தமான ஒரு இடமா பார்த்து புதைக்கணும். புதைக்கிறதுனாக்கா உடனே ஒரு அடி ரெண்டு அடி பள்ளம்லாம் தோண்ட வேணாம். உங்கள் விரல்களால் மண்ணை விளக்குங்க. ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு விளக்கிட்டு அதுக்குள்ளார வச்சு மண்ணால் மூடிட்டால் போதும். அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, பழமையான வசிய முறை. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட்டை தரக்கூடியது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.